Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாழைப்பழத்தோல் வச்சு செடிங்களுக்கு உரம் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த காம்பு இருக்கும் இல்லையா, மேலே உள்ள காம்பும் கீழே உள்ளதையும் நம்ம எடுத்துடணும். மிக்சியில் சரியாக அரைப்படாது. ஸோ அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த வாழைப்பழத்தோல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்லாம் அரைச்சி ஊற்றுறதுக்கு தனியாக ஒரு ஜார் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிட்டேன். இவ்வளோத்தையும் மொத்தமாக ஒரே இதில் போடாமல் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு போடலாம். ஸோ இதில் வந்து ஒரு பத்து தோல் அளவுக்கு இருக்குது. பாருங்க, பாதி தான் போட்டிருக்கேன். பத்து தோல் இருக்கும். ஸோ நல்லா அரைச்சாச்சு. இதை அரைச்சதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு பக்கெட்டில் போட்டு வச்சுக்கோங்க. மீதி உள்ள பழத்தோலையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ பழத்தோல் கூடயே தண்ணியும் ஃபஸ்ட்டு சேர்த்து அதுக்கப்புறமா அரைச்சோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ இதுவும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் மிக்சி ஜாரில் உள்ளது எல்லாமே கழுவி அது கூடயே ஊற்றிட்டு, இப்போது இந்த அரைச்சது இருக்கும் இல்லையா, இது வந்து தண்ணி வந்து நம்ம கலக்க போகிறோம். பத்து லிட்டர் அளவுக்கு தண்ணி கலக்க போகிறோம். இது வந்து பத்து லிட்டர் பெயிண்ட் பக்கெட். பத்து லிட்டர் அளவுக்கு தண்ணி கலந்து இதை வந்து நம்ம செடிங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். செடிகள் வந்து ஒரு சூப்பரான வளர்ச்சி வரும். மொட்டு சீக்கிரமாக வைக்கும், அதுவும் நல்லா பெருசு பெருசாக வைக்கும். ஸோ ஏற்கனவே நான் மாவு கழுவுன தண்ணி எல்லாமே நான் ஊற்றினேன் இல்லையா, அது பாருங்கள் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அது வந்து மூடாக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு முதல்ல வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும் இது. ஸோ பாருங்கள், வர்ற தளிர்களும் அதுக்கப்புறம் நல்லா ஹெல்த்தியாக நல்லா வருது. இப்போ நம்ம இதுக்கு மேலேயே இந்த அரைச்சதை ஊற்றக்கூடாது. ஏன்னா அந்த லேயர் மேலே தண்ணி ஊற்றணும் அப்படின்னா தண்ணியை வந்து அப்படியே தான் இருக்கும். அதை வந்து நல்லா மண்ணை கிளறி விடணும். அப்போ சத்து எல்லாமே என்னாகும், மண்ணுக்குள்ளேயே இருக்கும். தண்ணி வந்து தேங்கி நிற்காது. இல்லைன்னா தண்ணி தேங்கி நிற்கும். இப்போ வர தளிர்கள் பாருங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ நல்லா மண்ணை கிளறிட்டேன். கிளறினதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சதை ஊற்றுறோம். ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் வர தளிர்கள் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக வருது. வெறும் மாவு தண்ணி தான் நான் கொடுத்தேன். வர தளிர்கள் நல்லா இருக்கு. ஸோ உங்ககிட்ட இந்த மாதிரி இல்லை மண்ணை கிளறதுக்குன்னா ஃபோர்க்கு கூட நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இதை விட ஃபோர்க்குமே நல்லாயிருக்கும். உங்ககிட்ட என்னது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. வேர் அடிபடாமல் அப்படியே கிளறணும், சரியா? ரொம்ப ஆழமாக வேர்லாம் டேமேஜ் ஆகுற அளவுக்கு மண்ணை கிளறாதீங்க. கொஞ்சம் மேல் பகுதி மட்டும் கிளறி விட்டால் போதும். ஸோ பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் வச்சது பூத்துருச்சு, தளிர் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ இன்னும் நல்லா தெளிவாக தெரியுது பாருங்க. இந்த மாதிரி ஃபோர்க்கு கூட நீங்கள் வச்சு மண்ணை கிளறலாம்.
ஸோ மண்ணை கிளறி விட்டும் போது அந்த மாவு தண்ணி ஊற்றுனதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து உரமாக தான் செடிகளுக்கு போகும். அதனால ஒன்றும் பயம் கிடையாது. ஸோ மண்ணை கிளறி விடுறதுனால செடிங்களுக்கு ஃப்ரீயாக காற்றோட்டம் இருக்கும். இன்னொரு விஷயம், அதனால வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி ஏதாவது ஒரு உரம் அரைச்சி ஊற்றிட்டு திருப்பி நல்லா மண்ணை கிளறிட்டு அடுத்த உரம் போடுங்க. செடிகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே ஊற்றுனதுமே நல்லா காஞ்சு தான் இருக்கும். ஸோ அதுவும் எப்படியோ காற்று போகும் செடிகளுக்கு, காற்று போகாமலாம் இருக்காது. இந்த மாதிரி நல்லா மண் வந்து பொல பொலன்னு ஆயிரும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் செடி. இப்போ நல்லா கிளறியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றும் போது எவ்வளோ அழகாக உறிஞ்சிருதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஊற்றுற தண்ணிலாம் உறிஞ்சி அடியில் வந்துடணும். ஸோ அந்த அளவுக்கு மண்ணை கிளறி விட்டால் போதும். இங்கே பாருங்கள், அழகாக சூப்பராக உறிஞ்சிருச்சு. தண்ணியும் கீழே வந்துருச்சு. இந்த மாதிரி வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரோஜா செடிகள்லாம் நல்லா வரும். மேலேயே தண்ணி தேங்கி இருந்தால் அப்புறமா செடி அழுக ஆரம்பிச்சிரும். அப்புறம் மல்லிலாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பத்து நாள் தான் இருக்கும் இலைகள்லாம் உருவி. அதுக்கப்புறம் நல்லா வேகமாக தளிர் வந்தது, அதில் மொட்டும் வந்துருச்சு. ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. ரெண்டு செடிகளுக்கு தான் நான் இலைகள் ரிமூவ் பண்ணேன், மற்றது எல்லாமே இன்னும் மொட்டு இருக்குது. அந்த மொட்டு எல்லாமே பூத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த செடி ப்ரூன் பண்ணணும். பாருங்க, இருவாச்சி மல்லிலாம் இப்போ தான் மொட்டு வச்சிட்ருக்கு. ஸோ இதெல்லாமே பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் இருவாச்சி மல்லி ப்ரூன் பண்ணி விடணும். ஸோ ப்ரூன் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி இலைகள் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிடுங்க, உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வரும். இருவாச்சி மல்லி பாருங்க எவ்வளோ நல்லா பெருசாக பூத்துருக்குன்னு. அது மாதிரி இது செம்பருத்தி, செம்பருத்தியில் ஏகப்பட்ட மொட்டுக்கள் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வெஜிடபிள் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பழத்தோல்கள், அப்புறம் இந்த மாதிரி தான் வாட்டர் மெலன் இருந்தது அப்படின்னா தர்பூசணி இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி அரைச்சி அதை கூட செடிங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு போடுறேன் நான். ஸோ இன்னைக்கு வந்து வாழைப்பழ கரைசல். ஸோ உங்ககிட்ட எவ்வளோ பழத்தோல்கள் இருக்கோ அதை வந்து நீங்கள் செடிங்கக்கிட்ட என்ன பழம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை செடிங்களுக்கு கொடுத்தா போதும். செடி வந்து சூப்பராக வளரும். எதுவுமே வேஸ்ட்டுன்னு சொல்லி குப்பையில் போட வேணாம். ஸோ நம்ம வந்து வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி அதை கூட நம்ம திட உரமாக செடிங்களுக்கு போடலாம். இப்படி தான் லிக்விடாக போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ இப்படி போட்டாலும் செடிகளுக்கு உடனே சத்து போகும். எல்லாமே வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி அதை கூட திட உரமாக போடும்போது செடிகளுக்கு சத்து போகும். ஸோ உங்கள் விருப்பம் எப்படியோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நான் மோஸ்ட்லி வெயில் காலத்தில் இந்த மாதிரி தான் கொடுப்பேன். அது மாதிரி கீரைலாம் நம்ம எடுத்துட்டு அந்த இது இருக்கும் இல்லையா, தண்டு வேஸ்ட்டு போகிறது, அதை வந்து ஒரு மூடாக்கா போட்டேன். செடிகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கு. அது கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குப்பையில் போடுறதுக்கு பதிலாக அதை வந்து நீங்கள் அரைக்கலாம் வேணாம், அப்படியே மூடாக்கா நீங்கள் போட்டு விடுங்க. தளிர்கள் நல்லா ஹெல்த்தியாக வருது.
ஸோ நான் இதில் அதெல்லாம் போட்டிருக்கேன், கீரையோட தண்டு. ஸோ எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், எல்லாமே செடிகளுக்கு இந்த வெயில் காலத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.